Aditi Rao இதைதான் காலையில் செய்வாராம். இது குறித்து நடிகர் Siddharth பேசியுள்ளார். நடிகை Aditi Rao நடிகர் Siddharth நீண்ட நாட்களாக காதலித்து வந்தனர். கடந்த செப்டம்பர் 16ஆம் தேதி நெருங்கிய குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் முன்னிலையில் திருமணமும் செய்து கொண்டனர். இந்த நிலையில்தான் Aditi Rao Siddharth செப்டம்பர் 16 அன்று தெலுங்கானாவின் வனப்பர்த்தி மாவட்டத்தில் உள்ள 400 ஆண்டுகள் பழமையான ரங்கநாயக் சுவாமி கோவிலை தேர்வு செய்து திருமணமும் செய்து கொண்டனர். மணமக்கள் இருவரும் பாரம்பரிய உடையிலும் ஜொலித்தனர். அது மட்டுமல்லாது Siddharth அதிதி இருவரும் தங்களது திருமணத்திற்கு சில நாட்களுக்கு முன்பு வோக் பத்திரிகையை பேட்டியளித்தும் இருந்தனர். சொல்லுங்க உண்மை அமர்வில் அவர்கள் சில ஆச்சரியமான தகவல்களையும் வெளியிட்டன. அவர்களின் நட்பு எவ்வளவு வலுவானது என்பதை இந்த பேட்டியின் மூலமும் வெளிப்படுத்தினர். அதாவது Aditi Rao Hydari காலையில் முதலில் என்ன செய்வார் என்ற கேள்விக்கு, காலையில் முதலில் அதித்தி எழுந்தவுடன் என்னையும் எழுப்பி விடுவார். எனக்கு இது பிடிக்கவே பிடிக்காது. என்னுடைய சம்மதம் இல்லாமல் இது நடக்கும். விருப்பம் இல்லாமல் எழுந்து அழுகையுடன் எனது நாளை துவங்குவேன் என்று Siddharth கூறியிருந்தார். Siddharth வேட்டி மற்றும் கேஷுவல் உடை உடுத்தியிருந்தால் தனக்கு பிடிக்கும் என்று அதித்தியும் தெரிவித்திருந்தார். அது மட்டுமல்லாது அதிதி தனது திருமண நாளில் பனராஸ் திசு சேலையை உடுத்தியிருந்தார். இந்த சேலையை புகழ்பெற்ற வடிவமைப்பாளர் சப்யாசாஜி முகர்ஜி வடிவமைத்திருந்தார். இருப்பினும் அவரது கணவர் Siddharth கையால் நெய்யப்பட்ட பனராஸ் வேட்டி பட்டு குர்தா அணிந்திருந்தார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.